ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பழைய மாடலில் ஒரு முட்டை ஆம்லெட் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். பொதுவாகவே முட்டை ஆம்லெட்டுனாலுமே வெங்காயம் பச்சை மிளகா போட்டு பச்சையாக ஊற்றி அடித்து போடுறது தான் முட்டை ஆம்லெட்டு. முட்டை ஆம்லெட்டு டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு யாருமே இதுவரை நினச்சிருக்க மாட்டீங்க. இன்றைக்கி வாங்க எங்கள் பாட்டி பழைய ஸ்டைலில் எப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். நான் வந்து ஒரு மூணு முட்டையில் உங்களுக்கு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும் முட்டை ஆம்லெட்டு, முட்டை பொரியல், பொடி மாசு, அது எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். மூணு முட்டை எடுத்துட்டேங்க. இதுக்கு வந்து மூணு முட்டைக்கு மூணு வெங்காயம் மூணு வெங்காயம் உரித்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தலைப்பகுதியை வந்து வெட்டி எடுத்துடலாம். அடுத்து ஒரே ஒரு பச்சை மிளகா தான். இதுக்கு வந்து மிளகும் சீரகமும் வந்து நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கொத்தமல்லி. இவ்வளோதான் இதுக்கு தேவையான ஐட்டம். தேவையான அளவு உப்பு. முட்டை ஆம்லெட் போடுறதுக்கு முன்னே தனியாக ஒரு கிண்ணத்தில் ஊற்றி பார்த்துக்குங்க, முட்டையில் வந்து கருகுரு இருக்கான்னு சொல்லிட்டு. முட்டை நல்லாவே இருக்குது. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா வந்து பொடியாக அரிஞ்சாச்சு. எவ்வளோ பொடியாக அரியணுமோ அரிஞ்சிக்குங்க. அடுத்து இந்த முட்டைக்கு எப்படி வந்து உப்பு போடணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முட்டைக்கு ஒரு சிட்டிகை, ஒரு முட்டைக்கு ஒரு சிட்டிகை. அப்போது மூணு முட்டைக்கு மூணு சிட்டிகை. இப்படி இதுதான் வந்து அளவு, உப்பு எடுக்கிற அளவு. அடுத்து இதில் வந்து ஒரு கால் டீ ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள். இதில் வந்து ஒரு கால் டம்ளர் பால் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இதை வந்து நல்லா அடிச்சுக்கணும். உப்பு நல்லா வந்து கலந்து வர மாதிரி இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். கம்மி நாற்பது கிராம் ஊற்றிக்கிறேன். இப்போது இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் அந்த எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கணும், பச்சையாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த வந்து ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. அதுதான் வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டைல் வந்து எறா போட்டு செய்வாங்க பாட்டி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே ஸ்டைலில் தான் நான் செய்து காமிச்சிருக்கேன். இப்போது இப்போ இதில் வந்து மிளகும் சீரகமும் போட்டுக்கணும். மிளகு தூள் இன்னும் கூட போட்டுக்கலாம். இதில் பச்சை மிளகா காரத்தை விட மிளகு காரம் தான் அதிகமாக இருக்கணும். நான் வந்து நல்லா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகு போடுறேன். சீரகமும் தூள் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இப்போ போட்டுருவோம், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி போடுவோம்.
இது பால் கலந்து செய்கிறதுனால டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. முட்டையை வந்து நல்லா அடிச்சுக்குங்க. அடிச்சுட்டு ஊற்றிடுங்க. இது வந்து ஆம்லெட்டாகவும் ஊற்றலாம். நான் வந்து அப்படியே வந்து பொடி மாஸ் மாதிரி பண்ணுறேன். அப்படியே நல்லா கிண்டி விட்டுருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் போய் முட்டை ஆம்லெட் சாப்பிடுவோம், பயங்கரமாக வந்து கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். நான் இந்த மாதிரி மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள்லாம் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் கூட கவுச்சி வாசனையே அடிக்காதுங்க. இதுதான் முறையாக செய்கிற முட்டை பொடி மாசு ஆம்லெட்டு, பொரியல். இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி மஞ்சள், உப்பு, சி மிளகு, சீரகம் சேர்த்து செய்யும்போது முட்டை ஆம்லெட்டு டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக வந்து இது எறா போட்டு செய்கிற செய்கிற ஸ்டைலு. எறா வந்து நம்ம வெங்காயம் வதக்கும் போதே பொடி எறாவாக இருக்கும். சில இடத்துல அப்போல்லாம் கிடைக்கும். இப்போ பொடி எறான்றதே பார்க்க முடியல. பொடியான எறாவாக இருந்துச்சுன்னா அந்த வெங்காயம் வதக்கும் போதே அதுலேயே சேர்த்து வதக்கிட்டு முட்டையை உடச்சி ஊற்றி பொரித்து சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். நான் எறா இல்லாமல் வெறும் முட்டை மட்டும் பொடி மாசு மாதிரி செய்து காமிச்சிருக்கேன். பாருங்கள், நல்லா திறந்து வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து கொத்தமல்லியை போய் இருக்கிற கொத்தமல்லியை போட்டுடலாம். அவ்வளோதாங்க, முட்டை பொரியல் ரெடி. பாருங்கள், இதே மாதிரி ஸ்டைலில் நீங்களும் கண்டிப்பாக செய்யுங்க. ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், ருசி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்பவும் போல் செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.